Hello and welcome to Palluyir.
இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. அந்த கேனல் சைடில் ஓடிட்டு இருக்கு பாருங்க. நம்ம சைக்கிளிங் பண்ணும்போது ரைட் சைடில் ஃபுல்லாக birds சத்தம், லெஃப்ட் சைடில் அந்த கேனலில் வந்து தண்ணி எவாப்ரேட் ஆகுது. ஒரு க்ளோசர் லுக் பாருங்க. குளிர்ந்த தண்ணியிலேருந்து ஆவி வர்றதை நான் வந்து சின்ன வயசுல எங்கள் கிணத்துல பார்த்துருக்கேன். எங்கள் விவசாய நிலத்துல இருக்க கிணத்துல. ரொம்ப நாளைக்கு பின்னாடி இங்கே பார்க்குறோம். பேர்டிங் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப பிளான் பண்ணிலாம் போகணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு வாக்கிங் போகும்போது, ரன்னிங் போகும்போது, ஜாகிங் போகும்போது பக்கத்தில் இருக்க ஒரு நீர்நிலைக்கு போனீங்கன்னா மிக அழகான birds வந்து உங்களால் பார்க்க முடியும். இது பரோடாக்கு பக்கத்தில் இருக்கிற மஹி ரிவர். அதுக்கு சைக்கிளிங் போனப்போ எடுத்தது. பறவைகள் வலசை போகிறது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. நிறைய கல்ஸ் வந்திருந்தது அங்கே. அடிஷ்னல் போனஸ் என்னன்னா, அந்த ஆற்றுல வந்து அருமையான ஃபோட்டோகிராஃப்ஸ் கிடைச்சது. குளிர்ந்த நீர்ல இருந்து நீராவி வர்றது பார்த்துருக்கீங்களா? சுடுதண்ணியில் இல்லை, இது மாதிரி சில் வாட்டர்ல இருந்து நீராவி வர்றது.